இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இலையிலேருந்து water ட்ராப் வந்து வாட்டருக்குள்ளே விழுகும்போது அந்த சர்க்கிள் வரும் பார்த்தீங்களா, அந்த இமேஜை வந்து ரியலிஸ்டிக்காக நம்ம எப்படி ட்ரா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம லைட் பென்சிலை வச்சு இலைகள் மாதிரியோ அதில் ட்ராப்ஸ் வந்து விழுந்து கீழே சர்க்கிள் வரும் பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக அவுட்லைன் மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் நம்ம வரைஞ்சி விட்டுக்கிறோம். இப்போது நம்ம அந்த சர்க்கிளை விட்டு பேக்ரவுண்டுக்காக லைட் பென்சில் இருக்குது பார்த்தீங்களா, நான் வந்து 2H pencil வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதை வச்சு சாண்ட் பேப்பரில் வந்து தேய்க்கும் போது அதோட தூள் கிடைக்கும். அதை வச்சு ஹேண்ட் வச்சு மெர்ஜ் வந்து பண்ணி விட்டுருக்குறோம். இப்போ வந்து பேக்ரவுண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். இப்போது இலையை வந்து கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்காக டார்க் பென்சில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சார்கோல் பென்சிலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் எங்கிட்ட இருக்க 11B pencil வச்சு நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ அவுட்லைன் வந்து டார்க்காக கொடுத்து முடிச்சுட்டு உள்ளே வந்து எந்த இடத்துல ஹைலைட் வருதோ அந்த இடத்த தவிர மித்த இடத்துக்கெல்லாம் நான் வந்து கலரிங் மாதிரி பண்ணியிருக்கேன். மெர்ஜ் பண்ணுறதுக்காக பட்ஸ் யூஸ் பண்ணி மெர்ஜ் வந்து பண்ணி முடிச்சுட்டு இரேசர் யூஸ் பண்ணி நம்ம ஹைலைட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நான் வந்து ப்ரெஷ்ஷும் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பட்ஸ் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெஷ் இருந்தால் ப்ரெஷ்ஷும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இரேசர் யூஸ் பண்ணி ஹைலைட் வந்து கொடுத்து முடிச்சுட்டு திரும்ப எந்த இடத்துல நம்ம டார்க் கலர் இருக்கோ அந்த மாதிரி ரெஃபரன்ஸ் இமேஜை பார்த்து நம்ம வந்து டார்க் கலர் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ water ட்ராப்ஸ்க்கு வந்து கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். அவுட்லைன் வந்து டார்க்காகவும் அதோட வெளிச்சம் படும்போது நடுவில் வந்து ஹைலைட் பாயிண்ட்ஸ் வந்து இருக்கும். அதனால் அந்த ஹைலைட்டை மட்டும் விட்டுட்டு மித்த எல்லாத்துக்கும் நம்ம டார்க் கலர் வந்து கொடுத்துருக்கோம். ரெண்டு ட்ராப்ஸ் வந்து கீழே விழுகிற மாதிரி வரைஞ்சிட்டு கீழே வந்து அந்த வாட்டர் விழும்போது சர்க்கிள் வந்து வரும் பார்த்தீங்களா, அதை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ட்ராப்ஸ் இருக்க மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போ கீழே அந்த சர்க்கிளோட water drops வரும் பார்த்தீங்களா, அதை வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்க வந்து ஆரம்பிக்கலாம். இப்போது நம்ம ரெஃபரன்ஸ் இமேஜை பார்த்து எந்த இடத்துல டார்க் கலர் வருது லைட் கலர் வருதுன்னு பார்த்து நம்ம வந்து டார்க் கலர் வந்து கொடுக்கணும். இதுக்காக நான் சார்கோல் பென்சில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதே 8B 11B pencil கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஹைலைட் பாயிண்ட்ஸ் வந்து வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மித்த இடத்துக்கெல்லாம் நம்ம வந்து டார்க் கலர் வந்து கொடுத்துக்கிறோம். இது வந்து நீள்வட்ட ஷேப்பில் நம்ம வந்து சர்க்கிள் சர்க்கிளாக வர மாதிரி இருக்கும். நம்ம லைட்டாக கொடுக்கும்போதே டீட்டெயில்ஸ் விட்டு கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து ஹைலைட்காக ஹைலைட் பென் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து ஈஸியாக இருக்கிறதுக்காக ஹைலைட் வந்து விட்டு நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். இதில் வந்து மெர்ஜ் பண்ணுறதுக்காக நான் வந்து பட்ஸும் ப்ரஷ்ஷும் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு ஒரே ஒரு பென்சிலும் பட்ஸும் இரேசர் இருந்தால் மட்டுமே இந்த ட்ராயிங்கை வந்து ஈஸியாக ட்ரா பண்ணலாம்.
இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நீள்வட்ட ஷேப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஷேப்பில் அந்த இமேஜில் வந்து மேலே தான் டார்க் கலர் வந்து இருக்குது. அதுக்காக ஃபுல் டார்க் கலர் வந்து கொடுத்து முடிச்சுட்டு பட்ஸ் கொடுத்து மெர்ஜ் வந்து பண்ணியிருக்கேன். இப்போது அதே பெட்ஸை வச்சு கீழே வந்து லைட்டாக ஷேடோ மாதிரி நான் இழுத்து விட்டுருக்கேன். இப்போது அடுத்த வளையத்தில் வந்து கீழே வந்து டார்க் கலர் வர மாதிரி இருக்கும். இதுக்காக ஃபுல்லாக டார்க் கலர் வந்து கொடுத்து முடிச்சுட்டு அதே பட்ஸை கொடுத்து நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணிக்கலாம். இப்போது அதே மாதிரி வளைவுகள் வளைவுகளாக வர மாதிரி நம்ம வந்து ட்ராப் வந்து பண்ணிவிட்டு லைட்டாக அவுட்லைன் போகிற மாதிரி ட்ரா பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இன்னொரு டார்க் கலர் வந்து இருக்க மாதிரி கொடுத்துருக்கான். இதுக்காக ஃபுல்லாக வந்து கலர் பண்ணி முடிச்சுட்டு அதில் வந்து ஹைலைட் பாயிண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டான லைன்ஸ்க்கு மட்டும் கலர் பண்ணாமல் மித்தபடி டார்க்கும் லைட்டும் வர மாதிரி கலந்து நம்ம வந்து கலரிங் வந்து பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஈஸியான drawing தான். நம்ம வந்து ஹைலைட் பாயிண்ட் வந்து தெரிஞ்சு நம்ம ட்ரா பண்ணும்போது இந்த இமேஜ் வந்து நம்ம கரெக்டாக ட்ரா பண்ணி முடிச்சிடலாம். இந்த drawing மாதிரியே உங்களுக்கு வேறு ஏதாவது drawings வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் அந்த drawing வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த drawing வந்து கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது மேலே வந்து டார்க்கஸ்ட் லைன் வந்து ஃபுல்லாக தொடர்ந்து வந்து வராது. லைட்டாக ஹைலைட் வந்து ஒயிட் வந்து திருப்பி டார்க் கலர் வர மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக கேப் விட்டு கேப் விட்டு அந்த லைன்ஸ் மாதிரி இழுத்து விட்டுக்கிறோம். மெர்ஜ் பண்ணுறக்காக பட்ஸு வந்து யூஸ் பண்ணி மெர்ஜ் வந்து பண்ணிக்கலாம். இப்போது மேலே விழுகிற ட்ராப்ஸோட ஷேடோ வந்து கீழே விழுகிற மாதிரி இருக்கும். அதுக்காக லைட்டாக சர்க்கிள் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போது அதே மாதிரி வளைவுகள் வந்து கீழே இருக்க மாதிரி வரைகிறதுக்காக டார்க் பென்சிலை யூஸ் பண்ணி அந்த வளைவுகள் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இப்போது சர்க்கிள் லைன்ஸ் வர மாதிரி ட்ரா பண்ணி முடிச்சுட்டு மெர்ஜ் பண்ணுறதுக்காக பட்ஸும் ப்ரெஷ்ஷும் யூஸ் பண்ணி நல்லா மெர்ஜ் வந்து பண்ணி விட்டுருக்கோம். இப்போது இரேசரை வச்சு நம்ம வந்து அந்த ஹைலைட் பாயிண்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். பியூர் ஒயிட்டாக எந்தெந்த இடத்துல ஹைலைட் வருதோ அந்த இடத்துக்குலாம் நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரா பண்ணி பழகணுன்னா நீங்கள் வந்து வீடியோவாக பார்க்காம நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பேப்பரில் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து பேசிக்கான drawings தான் நம்ம வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப டீட்டெயில்ஸான இமேஜெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போது திரும்பவும் நம்ம வந்து ப்ரஷ் வந்து கொடுத்து முடிச்சுட்டு ஹைலைட் கொடுக்கும்போது இந்த drawing வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த drawing வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.